ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது எதிர்வரும் மே பதிமூன்றாம் தேதி யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் தமிழ்நாடு நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் சேவை மீள தொடங்க உள்ளது. இந்நிலையில் குறித்த கப்பல் சேவை தொடர்பில் பார்வையிடுவோம் வாருங்கள். கடந்த ஆண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி நாகை துறைமுகத்தில் இருந்து காங்கேசன்துறைக்கு இடையிலான செரியாபாணி என்ற பெயரில் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டது. ஆனால் சில நாட்களிலேயே மழையை காரணம் காட்டி குறித்த கப்பல் போக்குவரத்து சேவை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் மீண்டும் இந்த கப்பல் சேவை எதிர்வரும் மே பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என இலங்கை இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளதுடன் இலங்கை அரசின் கப்பல் சேவை அமைச்சும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கப்பல் சேவையை தனியார் நிறுவனமே இயக்க உள்ளது. இதன்படி இந்தியாவின் ஷிப்பிங் கோஆபரேஷனும் இலங்கை அரசாங்கமும் இணைந்து இந்த தனியார் நிறுவனத்தை தெரிவு செய்துள்ளன. இச்சேவை மலிவானதாகவும் பொதுமக்களுக்கு ஏற்ற விதத்திலும் நடத்தப்படும். இதற்காக ஒரு வருட காலத்துக்கு மாதத்துக்கு இருபத்தஞ்சு மில்லியன் ரூபாவுக்கு மேலான செலவை இந்திய அரசாங்கம் ஏற்க முடிவு செய்துள்ளதுடன் இலங்கையிலிருந்து வெளியேறும் பயணிகளிடமும் தற்போது அறவிடப்படும் வரியை குறைப்பதற்கும் இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த நிலை நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் சேவைக்கு அந்தமானில் தயாரிக்கப்பட்ட சிவகங்கை என்ற பெயருடைய கப்பல் இயக்கப்பட உள்ளதுடன் அந்தமானிலிருந்து எதிர்வரும் பத்தாம் தேதி நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு சிவகங்கை கப்பல் கொண்டு வரப்பட்ட பிறகு சோதனை ஓட்டம் முடிவடைந்து எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி பயணிகளுடன் இலங்கை காங்கேசன்துறைக்கு வர உள்ளது. காலை எட்டு மணிக்கு நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு காங்கேசன்துறையினை வந்தடையும். பின்னர் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் ரெண்டு மணிக்கு புறப்பட்டு நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு மாலை ஆறு மணிக்கு சென்றடையும். இதேவேளை பயணிகள் மூன்று மணித்தியாலங்களுக்கு முன்பே துறைமுகத்துக்கு வர வேண்டும் என்பதுடன் பரிசோதனைகளுக்கு பின்னர் பயணிகள் கப்பலுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். குறித்த சிவகங்கை கப்பலில் சாதாரண வகுப்பில் நூற்றி முப்பத்தி மூன்று இருக்கைகளும் பிரீமியம் வகுப்பில் இருபத்தி ஏழு இருக்கைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. கப்பலில் சாம்பார் சாதம், தயிர் சாதம், நூடுல்ஸ் உள்ளிட்ட துரித உணவுகளையும் கட்டணத்துடன் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுடன் உணவக வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் சேவை கட்டணமாக ஒரு வழி கட்டணமாக இலங்கை ரூபாவில் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாவும், இந்திய ரூபாவில் சாதாரண வகுப்பில் ஒரு நபருக்கு ஐயாயிரம் ரூபா மற்றும் பிரீமியம் வகுப்பில் பயணம் செய்ய ஒரு நபருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணமாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் இந்த கப்பலில் பயணிப்பதற்கான டிக்கெட் பெறுவது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் உள்ள டிக்கெட் ஏஜென்சி ஊழியர் வழங்கிய தகவலின்படி.
வணக்கம், நான் கௌதமி ராஜ்குமார். நாங்கள் ஜாஃப்னா மெட்ரோ ஓஎச் பிரதிநிதி சார்பாக கலந்து கொண்டிருக்கிறோம். அஹ், தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள அஹ், காங்கேசன்துறை- நாகப்பட்டினம் அஹ், கப்பல் சேவைக்கான பயணச்சீட்டுகளை நீங்கள் அதுக்கான முகவராக நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம். அதுக்கான ஒன் வே டிக்கெட்ஸ் எல்லா எல்லா வகையான பயணச்சீட்டுகளையும் நீங்கள் எங்கள் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் நிறுவனமானது ஹாஸ்பிட்டல் ரோட்டில் அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டு ஹாஸ்பிட்டல் ரோட் ஜாஃப்னா என்ற முகவரியில் அமைந்துள்ளது. அஹ், அது தொடர்பான அனைத்து விடயங்களையும் மற்றும் இந்தியன் விசா சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் எங்கள் நிறுவனத்தின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
பிராண்ட் இருக்குன்னு சொன்னீங்க உங்களை.
அஹ், Jaffna, Mannar, Trinco, Vavuniya and Colombo.
மற்ற சொல்லுங்க, பதினஞ்சு ஓட போகிறேன்டா எத்தனாம் தேதியிலேருந்து நீங்கள் பயணிகள் டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிக்கணும்?
முல்லைத்தீவுல இந்த கப்பல் சேவையானது வரும் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. நீங்கள் முதலாம் தி இன்றிலிருந்தே முதலாம் தேதி மே மாதத்திலிருந்தே இந்த பயணச்சீட்டுகளை எம்மூடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இது வரைக்கும் மேடம் பெற்றிருக்கிறோமோ?
இன்றைக்கு சில டிக்கெட்ஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
எத்தனை வரைக்கும் போயிருக்கு சும்மா?
இப்போ இன்றைக்கு வரையும் நாலு டிக்கெட் நான்கு பேசஞ்சர்ஸ் இந்த பயணச்சீட்டுகளுக்கு உங்களிடம் தொடர்பு கொண்டு அதுக்கான பயண ஐ மீன் புக்கிங்ஸும் நாங்கள் போட்டுட்டோம். ஸோ அதோ அதோட எங்களுக்கு இது தொடர்பான நிறைய தொலைபேசி அழைப்புகளும் வந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. நாங்கள் எதிர்பார்க்குறோம் நிறைய பேசஞ்சர்ஸ் இந்த கப்பல் சேவையால் பயன பயனடைவார்கள் என எதிர்பார்க்குறோம்.
என்ன ட்ராவல்ஸ் அக்கா சொல்லுங்கள் பேர்?
மெட்ரோ ஓஎச் அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டு ஹாஸ்பிட்டல் ரோட், ஜாஃப்னா.
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
தொலைபேசி
மெட்ரோ ஓஎச் ட்ராவல்ஸா?
மெட்ரோ ஓஎச் பயணம் ட்ராவல்ஸ். முந்தி முதல் மெட்ரோ ட்ராவல்ஸ், தற்பொழுது மெட்ரோ ஓஎச் என பெயர் மாற்றப்பட்டுள்ளது.
தொலை தொலைபேசி.
சைபர் இருபத்தி ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு என்ற தொலைபேசியின் ஊடாகவும் எங்களை அழைத்தால் நாங்கள் உங்களுக்கான பயணச்சீட்டுகளை, கப்பல் மூலமான பயணச்சீட்டுகள் மற்றும் விமானம் மூலமான பயணச்சீட்டுகள் அனைத்தையும் செய்து தருவோம்.
என்னுடைய பேர் நிரஞ்சன் நந்தகோபன். நான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவன் தான். இப்போ நான் சிங்கப்பூரில் இருக்கிறேன். இந்த ஃபெரி சேவை தொடங்குறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து நான் இதுக்கு இலங்கை அரசாங்கத்துடனும் இந்திய அரசாங்கத்துடனும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். பல தடைகள், பல அப்ரூவல்ஸ், அதாவது அனுமதிகளை கேட்டு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக வேலை செய்து கடைசியாக இப்போ எங்களுக்கு இது கைகூடி வருது. பதிமூணாம் தேதி நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு எங்களுடைய முதல் நாள் சேவை ஆரம்பமாகின்றது. காலையில் எட்டு மணிக்கு நாகப்பட்டினத்திலிருந்து வழிக்கிட்டு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு காங்கேசன்துறையை வந்தடைகிறதுக்கு எதிர்பார்க்குறோம். திரும்பி போகும்போது மத்தியானம் ரெண்டு மணிக்கு வலிக்கிட்டு ஆறு மணிக்கு நாகப்பட்டினத்தை போய் சேருவோம் அண்டு தான் எங்களுடைய ஒரு இது. இந்த பயணிகள் கப்பலில் நூற்றி முப்பத்தி மூன்று எக்கனாமிக் கிளாஸ் இருக்கும். அது வந்து கீழே டெக், உங்களுக்கு நான் இங்கே ப்ரொஜெக்ட் இல்லாதபடியாக காட்ட இல்லாது லோவர் டெக்குன்னு சொல்கிறது. அதில் நூற்றி முப்பத்தி மூன்று பேர் இருப்பினம். மேலே அப்பர் டெக்கில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு பேர் இருப்பினம். அது வந்து இப்போ நீங்கள் அதை நான் ப்ரீமியம் எக்கனாமிக் கிளாஸ்ன்னு சொல்லி சொல்கிறேன். அது வந்து கொஞ்சம் கதிரைகள் எல்லாம் கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் மற்றது மேலே அந்த மேல் தட்டில் வாரபடியாக அதுக்கு ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ் வச்சுருக்கிறோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்திய மத்திய அரசாங்கத்தினுடைய ஊக்குவிப்பு நிறைய இருக்குது எங்களுக்கு. இதில் மு முறையாக சொல்ல வழிக்கிட்டால் முதல்ல இதை இந்த சேவை வந்து காங்கேசன்துறையிலிருந்து காரைக்காலுக்கு தான் நாங்கள் தொடங்குறதா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து வேலை செய்து கொண்டு இருந்த நாங்கள். அதுக்கு பிறகு அந்த காரைக்கால் துறைமுகம் வந்து தனியார் துறையிட்ட ஒப்படைக்கப்பட்டு அந்த நிர்வாகத்தினர் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் தந்து கொண்டிருந்தவைகள். ஆனால் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிட் டைமில் அந்த கம்பெனி திவாலாகிவிட்டது. அதாவது நட்டத்தில் போய் அதை வந்து அவங்க கைவிடுற நிலைமைக்கு வந்துட்டது. பிறகு இந்திய அரசாங்கம் அந்த துறைமுகத்தை அதானிட்ட கொடுத்துட்டினான். அதானி ஆக்கள் வந்து அந்த நிர்வாகத்தோடு நான் பேசின போது அவைகள் வந்து அது வந்து கூட பல்க் ஆகும்னு சொல்கிறது. பல்க் ஆகும்ண்டா இப்போ நிலக்கரி அப்படி வேறு வேறு சாமான்கள் கண்டெய்னரில் கொண்டு போகாமல் கப்பல் லோடுகளில் கொண்டு வரவியல். இப்போ அதில் வந்து அவையல்ன்ற சிந்தனை என்னென்னா இது வந்து பயணிகளுக்கு சிரமமாக இருக்குமென்ற ஒரு தகவலில் அவையல் எங்களை இதை நீங்கள் வேறு எங்கேயாவது ஆப்ரேட் பண்ணுங்க, இங்கே இயக்காதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம். ஸோ அதனால் நாங்கள் அதை கைவிட்டுட்டு இருக்கைக்குள்ள தான் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை எப்படியாவது இயக்கணும் என்று சொல்லி முயற்சி எடுத்து நாகப்பட்டினம் கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் வந்து காரைக்கால் துறைமுகத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரோட்டால் வந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்குள்ளே நாகப்பட்டினம் போர்ட் வந்துடும். இந்த நாகப்பட்டினம் போர்ட்டுன்றது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்திலிருந்து இயங்கின ஒரு துறைமுகம். ஆனால் அது வந்து எப்போ வரைக்கும் இயங்கி இருக்குதுண்டா எண்பதுகள் வரைக்கும் இயங்கின ஒரு துறைமுகம். ஆனால் எண்பதுகளுக்கு பிறகு அந்த துறைமுகத்தை எல்லோரும் கைவிட்டுட்டாங்க. ஒன்று இலங்கையில் நடந்த போகிற நிலைமையால் அந்த துறைமுகத்தை எல்லோரும் கைவிட்டுட்டாங்க. என்னடா இந்த முந்தி உங்களுக்கு தெரியுமோ தெரியல, நாக காங்கேசன் சாரி ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கிடையே நடைபெற்ற ராமானுஜமண்ட கப்பல் நாகப்பட்டினத்திலிருந்து வழிக்கிட்டு கோலாலம்பூர் சிங்கப்பூருக்கெல்லாம் போய் வந்தது. ஆனால் பிறகு அந்த கப்பல் இல்லையன்ற உடனே இந்த துறைமுகம் கைவிடப்பட்டு மீன்பிடி துறைமுகமாக மாத்திரம்தான் செயல்பட்டு வந்தது. பிறகு இப்போ இந்த போன வருஷம் ஜூலை மாதம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு இந்த துறைமுகத்திலிருந்து நாங்கள் இதை தொடங்க போகிறோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்தை நெறி அது என்னென்னா மைனர் போர்ட்ஸ்ன்னு சொல்லுது, சிறு துறைமுகங்கள் வந்து மத்திய அரசாங்கத்திட்ட இல்லை மாநில அரசாங்கத்திட்ட தான் இந்த துறைமுகங்கள் நிர்வாகத்தில் இருக்குது, இந்த நாகப்பட்டினம் துறைமுகம். அதனால் அவையில் என்ன செய்தவையில்லைன்னா தமிழ்நாடு அரசாங்கத்தோட கதைச்சு கேட்கல, அவைகள்கிட்ட தங்கள்கிட்ட நிதி வளம் இல்லைன்னு சொல்லி சொன்னவையல் இதை ஒரு பயணிகள் முனையமாக மாற்றுறதுக்கு. அந்த நிலைமையில தான் மத்திய அரசாங்கம் சொல்லிச்சுது, நாங்கள் இதுக்கு தேவையான காசை தாரம், நீங்கள் இதை பயணிகள் முனையமாக துறைமுகமாக மாற்றுங்கொண்டு. உடனடியாக எங்களுடைய இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெயசங்கர் வந்து உடனடியாக இந்திய காசுக்கு எட்டு தசம் ரெண்டு குரோர், அதாவது இலங்கை காசுக்கு சொல்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட இருநூற்றம்பது கோடி காசை கொடுத்து உடனடியாக அதை ஸ்டார்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறான். உடனே அவியல் தமிழ்நாடு அரசாங்கமும் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த துறைமுகத்தை அங்கே ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு அரிசி களஞ்சிய சாலை இருந்தது, நெல் களஞ்சிய சாலை இருந்தது. அந்த களஞ்சிய சாலை பில்டிங்கை உடனடியாக ஒரு பயணிகள் மூலியமாக மாற்றி இருக்கணும். இப்போ மாற்றி இப்போ அது வந்து போன நவம்பர் மாதம் இந்த பய படகு சேவை பயணிகள் கப்பல் சேவை தொடங்கின போது தயாராக இருந்தது. அதுக்கு பிறகு மழைக்காலம் வந்தபடியாக தொடர்ந்து இந்திய அரசாங்கத்தினால் அந்த சேவையை நடத்த முடியவில்லை. இப்போ எங்கள்கிட்ட அதுக்கு பிறகு அந்த நேரத்திலேயே எங்களுக்கு எங்கள்கிட்ட கேள்வி பத்திரம் கேட்டிருந்தவையல். அதில் என்னுடைய நிறுவனம், அதாவது இன்ஸ்ரீ ஃபெரி சர்வீசஸ் நிறுவனம் வந்து அதுக்குண்டான தெரிவு செய்யப்பட்டது. அந்த யாழ்ப்பாணம் காங்கேசந்துறையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் சேவையை செய்கிறதுக்கு நாங்கள் தெரிவு செய்யப்பட்டோம். அந்த சேவைக்கு இப்போ இடையில் வேறு வேறு சில தடங்கல்கள் இதுகள் எல்லாம் இருந்தது. இதுக்குள்ள இன்னொன்றையும் நான் சொல்லணும். இந்த சேவை தொடங்க போகிறோம்னு சொல்லி சொன்ன உடனே இலங்கை அரசாங்கமும் இங்கே அந்த நேரத்தில் இந்த பயணிகள் முனையம் காங்கேசன்துறையில் இருக்கே இல்லை, அவையிலும் பெரிய நிறு ம நிதியை முதலீடு செய்கிறதுக்கு தயாராக இருக்கே இல்லை. பிறகு நீங்கள் அது கேள்விப்பட்டீங்களோ தெரியலை, இலங்கையினுடைய கப்பல் படை கப்பல் படை ஆக்களை வச்சுத்தான் இந்த காங்கேசன்துறை துறைமுகத்தை கட்டினவேல் கட்டி தயாராக இருக்கிறது. போன நான் நினைக்கிறேன் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதமே இது தடை த தயாராக இருந்தது. பிறகு நாங்கள் நவம்பர் மாதம் அது தொடர்ந்து செய்யினோம். நான் இதில் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் முழு முனைப்போட இரண்டு பகுதியிலையும் இருக்கக்கூடிய மக்களினுடைய போக்குவரத்தை இலகுவாக்கணும், இரண்டு மக் இரண்டு பக்கத்திலேயும் இருக்கிற மக்களுடைய நெருங்கிய தொடர்பாடல் வரணுமென்ற ஒரு முக்கியமான நோக்கத்தில் இந்த படகு சேவையை எப்படியாவது தொடங்கணுமென்று முனைப்போடு இருக்கிறோம். அடுத்ததாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இதில் வந்து கட்டணங்கள் விவரங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கட்டண விவரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு எங்களுடைய கட்டணம் வந்து ஐம்பது டாலர்ஸ். இப்போ இன்றைக்கு முந்நூறுரூவா படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பதினையாயிரம் ரூபா தான் நாங்கள் ஒரு வழி கட்டணத்துக்கு எடுக்கிறோம். நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு வந்தாலும் ஐம்பது டாலர்ஸ் தான். காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு போனாலும் ஐம்பது டாலர்ஸ். ஆனால் இதுக்கு மேலே வந்து அரசாங்கத்தினுடைய சில சில கட்டணங்கள் அதில் வருது. இப்போ இலங்கை அரசாங்கத்தை பொறுத்த வரையில் எங்களுக்கு அறிவிக்கப்பட்டதின்படி ஐம்பது அஞ்சு டாலர்ஸ் எங்கள்கிட்ட சார்ஜ் பண்ணுவினோம் ஒரு பயணிகிட்ட. இந்த பயணிகளை அந்த முனையத்தை யூஸ் பண்ணுறதுக்காக இலங்கை அரசாங்கம் அதை எப்படி சொல்லினோம்னா டிபார்ச்சர் டேக்ஸ்ன்ற ஒரு இதை போட்டு செய்யணும். அதுக்கு வந்து அஞ்சு டாலர்ஸ் சார்ஜ் பண்ணினோம். அந்த அஞ்சு டாலர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அப்போ உங்களோட டிக்கெட் காசு வந்து பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவா தான் யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு போகிறதுக்கு. நாகப்பட்டினத்திலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு எங்களுடைய ஐம்பது டாலர்ஸுக்கு மேலே அங்கே ஜிஎஸ்டி வரியன்று ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ பதினெட்டு வீதத்தில் இந்திய அரசாங்கம் கப்பல் பயணிகள் சேவைக்காக சார்ஜ் பண்ணினோம். அது வந்து அறவடியினம். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒம்பது டாலர்ஸ் வரும் உங்களுக்கு. ஒம்பதுண்டா முந்நூறுரூவா படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா. அப்போ ரெண்டு பக்கத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து இங்கே வர்ற பயணிகள் வந்து பதினேழாயிரத்தி எழுநூறுரூவா உங்களுக்கு வரும். நாகப்பட்டினத்திலேருந்து காங்கேசன்துறைக்கு வாரத்துக்கு இலங்கை காசு பதினேழாயிரத்தி எழுநூறுரூவா. யா காங்கேசன்துறையிலேருந்து நாகப்பட்டினத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதுதான் எங்களுடைய கட்டணம். இதை விட இன்னொரு சின்ன கட்டணம் ஒன்று வருது. அது எங்களுக்கு முந்தின நாள் தான் எங்களுக்கு அதை அறிவிச்சவியல் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தமிழ்நாடு மேரிடைம் போர்டு. இந்தியா காசுக்கு நாற்பது ரூபா. அந்த நாகப்பட்டினம் துறைமுகத்தை பயன்படுத்துகிறாக்களுக்கு நாற்பது ரூபா சொல்லியிருக்கிறோம் எங்களுக்கு. இப்போ நாற்பது ரூபான்னு சொல்லிச்சுனோம்னா இலங்கை காசுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரூபா எக்ஸ்ட்ராவாக வரும். ரெண்டு பேருக்கும் அறவடினம். அதாவது வந்து நாகப்பட்டினத்தில் துறைமுகத்தை பாவிச்சு இலங்கைக்கு வாராக்களுக்கு நாற்பது ரூபா, நாகப்பட்டினத்துக்கு போய் சேர்ற ஆக்களுக்கு நாற்பது ரூபா. இதுதான் அவையனுடைய சார்ஜஸ். அப்போ இந்த இந்தியா காசு நாற்பது ரூபாய்னா இலங்கை காசு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபாய், மூன்று தடவை பார்த்தோம்னா நூற்றி இருபது ரூபா அல்லது நூற்றி அறுபது ரூபா. அது எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை பொறுத்து இருக்குது. இது வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் இந்தியாவுக்கு போயிட்டு வந்துடலாம் இலங்கை காசின்படி. இதை விட நாங்கள் இன்னொரு விஷயம் செய்கிறோம். ஆ உங்களுக்கு அந்த ப்ரீமியம் எக்கனாமிக் கிளாஸ்ன்னு சொல்லி சொன்னான் உங்களுக்கு, அது வந்து எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு டாலர்ஸுக்கு நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். எழுபத்தஞ்சு டாலர்ஸ் போகிறதுக்கு, எழுபத்தஞ்சு டாலர்ஸ் வாரத்துக்கு. மற்ற வரிகள் எல்லாம் தனி. அது இதே வரி தான் வரும் உங்களுக்கு. அஞ்சு டாலர்ஸ் வந்து உங்களுக்கு யாழ்ப்பா சாரி காங்கேசன்துறையிலேருந்து நாகப்பட்டினம் வாரத்துக்கு, நாகப்பட்டினத்திலேருந்து இங்கே வாரத்துக்கு அவை இந்த பதினெட்டு வீத ஜிஎஸ்டி வரும். ப்ளஸ் இந்த இந்திய ரூபாயில் நாற்பது ரூபா ஒரு ப ஒரு பயணிகளுக்கு அறவிடப்படும் நாகப்பட்டினம் துறைமுகத்தை பாவிக்கிறது. எம்பாகேஷன் அண்ட் டிம்பா டிஸ்எம்பாகேஷன் சார்ஜஸ் நாற்பது ரூபா. இது எல்லாத்தையும் நீங்கள் மற்றது இன்னொன்று நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, அறுபது கிலோ நாங்கள் ஒரு பயணிகளுக்கும் கொடுக்குறோம். இங்கேருந்து போனாலும் சரி, காங்கேசன்துறையிலேருந்து போனாலும் சரி, நாகப்பட்டினத்திலேருந்து வந்தாலும் சரி, அறுபது கிலோ தருவினோம். ஆனால் அறுபது கிலோவுக்கு மேலே கொண்டு வாரதை நான் எங்களுடைய நிறுவனம் முழுக்க முழுக்க தவிர்க்க சொல்லி சொல்கிறோம் நாங்கள். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், இந்திய சுங்க சட்டத்தின்படி அறுபது கிலோவுக்கு மேலே நீங்கள் அந்த பொருட்கள் அல்லது ஏதாவது கொண்டு வந்தீங்களா அது வந்து வர்த்தக சரக்காக கொள்ளப்படும். அதாவது வந்து கமர்ஷியல் கமாடிட்டியாக ட்ரீட் பண்ணுவினோம். அதுக்குண்டான பெர்மிஷன்கள், டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் கூட. அதனால் நாங்கள் கூடின அதுக்கு ஃபைன்ஸும் கூட வைக்கணும் அங்கே. அதுக்காக நாங்கள் அதை கூடின வரைக்கும் எங்களோட மக்களை அறுபது கிலோவுக்கு மேலே கொண்டுறாதீங்கன்னு சொல்கிறோம். இதில் நாங்கள் எங்களுடைய வெப்சைட்டுக்கு போயிருந்தீங்கன்னா, வலைத்தளத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா செயில் இன்ஸ்ரீ டாட் காம் இந்த வலைத்தளத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சார்ஜஸ் எல்லாம் இருக்குது, எக்ஸஸ் பேக்கேஜ் இருக்குது. போன முறை நடந்த செரியப்பாணி கப்பல் சேவையில் நடந்த பிரச்சனை என்னென்னா, அந்த ஒரு குறுகிய காலத்தில் அது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணபடியாக, ஒழுங்குபடுத்தினபடியாக சில சில வசதிகள் அதில் இருக்கே இல்லை. அதுகளை நாங்கள் படிப்பினையாக எடுத்து நிறைய விஷயங்கள் நாங்கள் இதில் செய்திருக்கிறோம். அதில் ஒன்று நீங்கள் வந்து இப்போ இன்ஸ்டன்ட் ஃபுட், இப்போ உங்களுக்கு அங்கே சாப்பாடு எல்லாம் வந்து நாங்கள் விற்கிறதை ஒழிய எங்களோட டிக்கெட்டில் இன்க்ளூடட் இல்லை, அடங்கு விலையில் இல்லை. இப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா instant noodles, ready to eat food, தயார் நிலையில் இருக்கிற ஃபுட் இருக்கும், தேத்தண்ணி காப்பி எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் அதுக்குண்டான காசுகளை கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டி இருக்கும். இதில் விட வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு? எங்களோட கப்பலினுடைய இன்னொரு பேர், ஒரு நிமிஷம், எங்களோட கப்பலினுடைய பேர் வந்து சிவகங்கை. தமிழ் பேர் வைக்கணுமன்றதுக்காக வேண்டி தமிழ் ஆக்களை தொடர்புபடுத்துறதுக்காக நாங்கள் சிவகங்கை என்ற பேர் வச்சிருக்கிறோம்.
இது ஒவ்வொரு நாளும் நடக்கும் என்ன மாதிரி?
ஓம், தினசரி சேவை நடக்கும்,
ஏழு நாள்.
ஞாயிற்றுக்கிழமையிலேயும் இருக்குது.
இதில் வந்து இந்தியாவிலேருந்து என்ன பொருட்கள் கொண்டு வரையலாண்டு அப்படி ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா?
பொருள்கள் நீங்கள் அதாவது சில சில சா பொருட்கள் கொண்டு வர முடியாதுன்னு இருக்குது. துவக்க கொண்டு வர முடியாது, அம்யூனிஷன்ஸ் கொண்டு வர முடியாது, விளங்குது தானே உங்களுக்கு நான் சொல்கிறது. அதுகள் ஒன்றும் கொண்டு வர இயலாது. மற்றது இன்னொரு சாமான் ட்ரக்ஸ், அதுகளெல்லாம் பேண்ட். மற்றது பொதுவாக நீங்கள் என்ன சாமான்கள் கொண்டு வரலாமோ சாதாரண சாமான்கள் எல்லாம் கொண்டு வரலாம் நீங்கள், அதில் ஒரு தடையும் இல்லை உங்களுக்கு.
சில பழங்கள், சில தாவர
விசா நடைமுறைகளை பற்றி சொல்லுங்க.
ஓம்
விசா நடைமுறைகள் என்ன மாதிரி?
ஓ இந்தியாவில் இருந்து இந்தியாவில் இருந்து வார ஆட்களுக்கு விசா ஒன் அரைவல், அது நீங்கள் இங்கே ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இலங்கையிலிருந்து போகிற பயணிகளுக்கு, இலங்கை பிரஜைகளுக்கு, மற்றது எந்த பிரஜையாக இருந்தாலும் இ விசா வந்து நாகப்பட்டினத்துக்கு இல்லை, நாகப்பட்டினத்தில் போகிற ஆட்களுக்கு இல்லை. நீங்கள் ஸ்டிக்கர் விசா தான் எடுக்கணும். ஸ்டிக்கர் விசா எடுக்கணும்னா நீங்கள் ஜெனுவின் நியாயமான பயணியாக இருந்தீங்களா நீங்கள் விஸ் உங்களோட டிக்கெட்டை வாங்கி போட்டு எம்பசிக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எம்பசிக்கு கொடுத்தீங்களா, அவங்களுக்கு கேட்குற டாக்குமெண்ட்ஸோட கொடுத்தீங்களா, காலமாக கொடுத்தீங்களா பின்னேரம் விசா இஷ்யூ பண்ணணும். இப்போ கொஞ்சம் முதல் தான் நான் காய்ச்சிட்டு வந்தேன்னா அது முழு ஒத்துழைப்பும் இந்திய துணை தூதரகம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற துணை தூதரகமாக இருக்கலாம், அல்லது கொழும்பில் இருக்கிற மற்ற இந்திய தூதரகம் அல்லது மற்ற துணை தூதரகங்கள் எல்லாரும் அதுக்குண்டான ஒத்துழைப்பை வழங்குவினம் இந்த கப்பலில் போகிறதுக்கு. ஐயா, எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் கப்பல் சேவையை மட்டும்தான் நாங்கள் வழங்குகின்றோம்.
ஆமாம்.
மற்ற விஷயங்கள் வந்து அது அரசாங்கத்தினுடைய கையில், கஸ்டம்ஸின் கையில் தான் அது இருக்குது. இப்போ இவியல் கொண்டு வர சாமானுக்கு அறுபது கிலோவுக்கு டேக்ஸ் அடிப்பினமா இல்லையான்னு என்னென்ன கேட்டிங்கன்னா அதுக்கும் எனக்கும் பொறுப்பு இல்லை.
நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையிலேருந்து போகிறாக்கள் அங்கால போகிறதுக்குரிய போக்குவரத்து ஏற்பாடுகள் என்னவா இருக்கு?
இப்போ நீங்கள் எங்களுடைய பயண நேரங்களை பார்த்தீங்களா, யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறையிலிருந்து போகிற கப்பல் பின்னேரம் ஆறு மணிக்கு நாகப்பட்டினத்துக்கு போயிடும். நாகப்பட்டினத்திலேருந்து நீங்கள் சென்னைக்கு போகிறதா இருந்தால் இரவைக்கு வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் இருக்குது, அது ஒம்பது மணிக்கு போகும். விடிய காலம்பறை யாழ்ப்பாணத்துக்கு போகலாம். இதை விட இதை விட நிறைய பஸ் சர்வீஸ் இருக்குது மற்ற நகரங்களுக்கு போகிறதுக்கு.
சென்னை சென்னை.
இப்போ நீங்கள் திருச்சிக்கு போகிறதா இருந்தால் ஒரு கார் பிடிச்சிங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் போய் இறங்கலாம் திருச்சியில்.
ஆமாம்.
நான் திருச்சியிலேருந்து நான் நானே ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். கூடின காரில் உங்களோட ப்ரைவேட்டாக கார் ஹயர் பண்ணி போனீங்களா ரெண்டு மணி நேரம்.
இங்கே விசேட போக்குவரத்து சேவைகள் யாழ்ப்பாணத்திலிருந்து இல்லாட்டி நார்மலாக போகிற மாதிரி
என்ன விளங்கையில் உங்களோட கேள்வி?
இந்த இப்போ துறைமுகம் வரைக்கும் இப்போ போகிறதுக்கு போக்குவரத்து சேவைகள்.
இப்போதைக்கு நாங்கள் அதுகள் உண்டும் அவியல் பயணிகள் தங்கடப்பாட்டு. இப்போ ஏர்போர்ட்டுக்கு, யாழ்ப்பாணம் ஏர்போர்ட்டுக்கு அப்படி போகிறீங்க, அது மாதிரி நீங்கள் காங்கேசன்துறை போர்ட்டுக்கு வரணும். நாங்கள் இப்போதைக்கு அந்த இப்போ டிமாண்ட் கூடைக்குள்ள தான் நாங்கள் இப்படியான சேவைகளை யோசிப்போம். ஆரம்பத்திலேயே நாங்கள் இதில் பற்றி நாங்கள் பெருசாக யோசிக்கல.
பயணிகள் அந்த எத்தனை மணிக்கு வரணுமென்ற கட்டுப்பாடு இருக்கா? அதை விളിக்கிறேன்டா.
மூன்று மணத்தியாலத்துக்கு முதல் நீங்கள் யார் காங்கேசன்துறை துறைமுகத்தில் வந்து சேரணும். இப்போ ரெண்டு மணிக்கு வழிக்கிடுமெண்டா கப்பல் ஒரு ஒன்று ஒரு மணி ஒன்றரைக்கு நாங்கள் கேட் க்ளோஸ் பண்ணிடுவோம். சரிதானே? கடைசி பயணி ஒன் அட்லீஸ்ட் அரை மணி நேரத்துக்கு முதல் வரணும், முக்கால் மணி நேரத்துக்கு முதல் வரணும். அதுக்கிட்ட நாங்கள் கவுண்டரை க்ளோஸ் பண்ணிடுவோம். சரிதானே? மற்றது இன்னொன்று, எங்களோட உங்களோட அந்த டிக்கெட்டிங் செய்கிற விஷயமா நீங்கள் வந்து ஆன்லைனில் டிக்கெட் வாங்கலாம். எங்களுடைய வெப்சைட்டுக்கு போய் வாங்கலாம், அல்லது ஆப்பில் வாங்கலாம். ஆண்ட்ராய்டு ஆப்பிள் ஸ்டோரில் போய் நீங்கள் அந்த ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். அதை விட எங்களுடைய முகவர்கள் இங்கே இருக்கணும். ஜென்ரல் சேல்ஸ் ஜிஎஸ்ஏ என்று சொல்லி சொல்கிறது. அவையல் வந்து பிரதான முகவர் வந்து மெட்ரோ வாயேஜஸ். அவையலுக்கு வந்து யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னர், ட்ரிங்கோ, கொழும்பு இவ்வளவு இடத்துலையும் அவைகளுக்கு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. அவைகள்கிட்ட நேராக போய் நீங்கள் உங்களுடைய பயணச்சீட்டுகளை நேராக காசு கொடுத்து வாங்க முடியும்.
சில பழங்களுக்கு தகவல்களுக்கு இங்கே கொண்டாடுறது.
ஓ, அதான் அது ஜென்ரல் கஸ்டம்ஸுக்குரிய ரெக்யர்மெண்ட் தான். நீங்கள் ஏர்போர்ட்டால் போனாலும் சில பழங்கள், இப்போ மாதுளம்பழம் அதுகள் விட மாட்டாங்க. என்னென்னா அந்த பீடைகள் இங்கே வருமுண்டக்காக இப்போ மாலைகள் பூக்களையும் விட மாட்டினோம். இப்போ
அனிமல்ஸ், மிருகங்களை கொண்டு வர இயலாது. அவைகளை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் குவாரண்டைனில் வைக்கணும். இல்லாட்டி அதுக்குண்டான சர்டிஃபிகேட்ஸ். இப்போ வெளி சில பேர் வெளிநாட்டில் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய செல்ல பிராணிகளை தங்களோட கொண்டு போகிற வழக்கங்கள் இருக்குது. அதுக்குண்டான சர்டிஃபிகேட்ஸ், அப்ரூவல்ஸ் அதுகளெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வரலாம், அதில் கொண்டு வரலாம். அது மாதிரி இதுக்கு நீங்கள் அனுமதி எடுக்கணும். அனுமதி இல்லாமல் உங்களுக்கு சில சில சாமான்கள் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு வர இயலாது. ஃபெரி ஆப்ரேஷன்ஸ், சரிதானே? நாங்கள் மற்ற விஷயங்களுக்குள்ள நாங்கள் இப்போ எங்களுடைய என்ன சொல்கிறது கான்சன்ட்ரேஷனை நாங்கள் சிதைக்க விரும்பவில்லை. எங்களுக்கு முதல் இதை நாங்கள் டெவலப் பண்ணணும். இன்னொரு விஷயம், நாங்கள் இன்னும் இது டெவலப் ஆகல எங்களுக்கு தலைமன்னார் ராமேஸ்வரம் இன்னொரு ஏரியா இருக்குது. எங்களுக்கு இந்தியாவோட கனெக்ட் பண்ண வேணுமென்ற இதில் நிறைய வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அதுகளில் நாங்கள் கூட கான்சன்ட்ரேட் பண்ணுறமே ஒழிய இதுகளை பற்றி நாங்கள் இது இதுக்கு வேறு கன பேர் இதில் இருக்கணும். லோக்கலாக கன பேர் ஃபோன் பண்ணி கொண்டு தான் இருக்கணும். எனக்கு நீங்கள் இடங்கள் கூட்டிக் கொண்டே காட்டுவீங்களா, அது செய்வீங்களா, அதுக்கு டூர் ஆப்ரேட்டர்ஸ் இருக்கணும். அது எங்களோட வேலை இல்லை. இதை விளங்கி கொண்டீங்கன்னா சுகமாக இருக்கும் உங்களுக்கு. அது எங்களோட ஏரியா இல்லை.
தங்கச்சி அவருக்கு அவங்கள பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா
நீங்கள்
சார், நீங்கள்
எடுத்துக்கொண்டு
ஓ
நாகப்பட்டினத்துல இந்த கப்பல் பயண நேரத்தை சேர்த்தா?
இல்லை, அது நாலு மணி தேவை. கப்பல் நாலு மணி தேவை, அது கப்பல் நாலு மணி.
அது நாலு மணித்தியாலம்.
அப்புறம் அங்கால போகிறது இப்போ எக்ஸ்ட்ராவாக ஆறு மணி தேவை. சென்னை போகிறாங்க.
ஓ நீங்கள் இந்த ஓ த
அது பஸ் கொஞ்சம் கூட இருக்கும்.
எவ்வளோ வாங்க இருந்தாங்க சென்னைக்கு?
மாத்திரம்தான் இதுக்குண்டான அனுமதி இருக்குது. லைசன்ஸ் எனக்கு மாத்திரம்தான் இருக்குது, எங்களோட கம்பெனிக்கு மாத்திரம்தான் இருக்குது.
இந்த வகையில் ஆறு மாதங்களுக்கு பிறகு நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் மீண்டும் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட உள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதுடன் இந்த சேவை மூலம் இந்தியா இலங்கை இடையே சுற்றுலா, வணிகம் மற்றும் வர்த்தகம் மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். இதனை YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்தி. நன்றி, வணக்கம்.